ஜெய் ஸ்ரீராம். அனைவருக்கும் வணக்கம். ராமாயணம் ராமாயணம் கதாபாத்திரத்தில் இன்னைக்கு முக்கியமான கதாபாத்திரத்தை பார்க்க போகிறோம். ராமாயணத்தில் அவர் யாருன்னு பார்த்தோம்னா வசிஷ்ட மாமுனிவர். இந்த வசிஷ்ட மாமுனிவர் யாருன்னு பார்த்தோம்னா இவர் பெரிய மகான், ராஜரிஷி. ராஜரிஷியாக இருந்தவர் பிரம்ம ரிஷியாக மாறி இருக்கார். அது எப்படின்னா, நம்ம இந்து மதத்தில் நான்கு வேதங்கள் இருக்குது. ரிக் வேதம், யசுர் வேதம், சாம வேதம், அதர்வண வேதம் என நான்கு வேதங்கள் இருக்குது. இந்த நான்கு வேதத்தில் ரிக் வேதத்தில் பல மந்திரங்களையும் பல கருத்துக்களையும் கூறினார். அதில் நிறைய விஷயங்கள் அவர் சொல்லியிருக்காரு. அந்த இதை பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும். அதனால் இவரை வந்து ஒரு பிரம்ம ரிஷி அப்படின்னு இப்போ வந்து சொல்கிறாங்க எல்லாமே. அதே மாதிரி ராமாயணத்தில் வந்துட்டு ராமச்சந்திரமூர்த்திக்கு வந்துட்டு பட்டாபிஷேகம் பண்ணிப்பட்டு அரச பட்டாபிஷேகம் பண்ணி வச்ச பெருமையும் இந்த வசிஷ்ட மாமுனிவரே சாரும். வசிஷ்ட மாமுனிவருக்கும் விஸ்வாமித்திரருக்கும் அடிக்கடி சண்டை வரும். அப்படி சண்டை வர்றப்போ வந்து நம்ம இதுக்கு நம்ம சண்டை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எங்கள் வீட்டுக்கு விருந்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வாமித்திர முனிவரை வசிஷ்ட மாமுனிவர் வந்து வீட்டுக்கு கூப்பிட்றாரு. அப்போ வீட்டுக்கு கூப்பிடணுன்னே வசிஷ்ட மாமுனிவருடைய மனைவி பெயர் வந்து அருந்ததி. அருந்ததிகிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு விஸ்வாமித்திர முனிவர் வராரு. விஸ்வாமித்திர முனிவர் வந்து ஆயிரத்தெட்டு காய்கறிகளோட சமைச்சு போடணும், ஆயிரத்தி எட்டு காய்கறிகளோட எனக்கு படையல் போட்டால் தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீ அதை ரெடி பண்ணுன்னு சொல்லிட்டு அருந்ததி கிட்ட வந்து விஸ்வாமித்திரர் சொல்லிடுறாரு. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்துட்டு எட்டே எட்டு காய்கறிகளை மட்டும் சமைச்சிட்டு பாக்கி ஒரு மூணு காய்கறிகளையும் பிரண்டை, பலாப்பழம், பாவக்காய் இந்த மூணு அது இலையில வச்சுருக்காங்க. இலையில வச்சுட்டு விருந்து கூப்பிட்டுருக்காங்க. விருந்து கூப்பிட்டுட்டு விஸ்வாமித்திரர் வந்து சாப்பிட்ருக்காரு. நான் நான் ஆயிரத்தி எட்டு காய்கறிகள் கேட்டேன், நீங்கள் என்ன வந்துட்டு இந்த எட்டு காய்கறியும் இந்த மூணு இதை மட்டும் வச்சுருக்கீங்க, பாவக்காய், பலாப்பழம், பிரண்டை இந்த மூணு மட்டும் வச்சுருக்கேன் என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, அப்போ அந்த அருந்ததி அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதுக்கு ஒரு சுலோகம் அதுக்கு ஒரு ஸ்லோகம் சொல்லியிருக்காங்க. காரவள்ளி சத காரவள்ளி சதசைவ வஜ்ரவள்ளி சதத்ரயம் பணம் பணம் ரக்ஷதம் சைவ பண ரக்ஷதம் சைவ சாத்திரகால விதியே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சுலோகத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த பாவக்காய், ஒரு பாவக்காய் வந்து சமையலில் நம்ம சேர்த்தோம்னா நூறு காய்களுக்கு சமம். அதே மாதிரி பலாப்பழத்தை சேர்த்தோம்னா அறநூறு காய்கறிகளுக்கு சமம். அதே மாதிரி பிரண்டை சேர்த்தோம்னா முந்நூறு காய்கறிகளுக்கு சமம். அப்போனா ஒரு நூறு, ஒரு முந்நூறு, அறநூறு, மொத்தம் ஆயிரம் ஆச்சு. அந்த எட்டு காய்கறிகள் வேறு காய்கறிகள் வச்சு ஆயிரத்தி எட்டு காய்கறிகள் சொன்னே விஸ்வாமித்திரர் ரொம்ப பாராட்டி கற்புக்கரசிக்கு உகந்தவள் அப்படின்னு சொல்லிட்டு அவரே வாழ்த்தி விஸ்வாமித்திரையும் அருந்ததியும் வந்து நீங்கள் கற்புக்கரசிக்கு உதாரணமாக இருக்கீங்க, தம்பதியருக்கு உதாரணமாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு வாழ்த்திருக்காரு. நம்ம இந்து மத சம்பிரதாயப்படி கல்யாணம் முடிச்சிட்டோம்னா அப்போ வந்துட்டு வானத்தை நோக்கி பார்த்து அருந்ததி நட்சத்திரமும் வசிஷ்டரும் தெரியுதா பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த நட்சத்திரத்தை பார்த்தா இவ இனி வருங்கால தம்பதிகள் வந்து நல்ல அவங்க அவங்கள போலே வாழலாம், எந்த ஒரு கஷ்டம் இல்லாமல் வாழலாம், இல்லற வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு முன்னுதாரணமாக இருந்தால் தான் வசிஷ்ட மாமுனிவரும் அருந்ததி தம்பதி தம்பதியினர். மகா ராமாயணத்தில் வந்து பார்த்தோம்னா இவங்க பங்கு முழுக்க முழுக்க முழுமையாக இருக்கும். அடுத்த நம்ம சந்திப்பில் இதை சந்திக்கலாம்.